ஸ்ரீமதே ராமானுஜாய. பரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட அமரர்க்கரிய ஆதிபிரான் அரங்கத் தமிழன் முகத்து கரியவாகி புடைபரந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. இன்னைக்கு இந்த பதிவுல உத்தியோகம் சம்பந்தமான விஷயத்துல யாருக்கெல்லாம் சிக்கல் வந்து ஏற்படும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சேலரி ஜாப்ல நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. ஒண்ணு, தன்னுடைய மேல் அதிகாரி மூலியமாக பிரச்சனை ஏற்படுது, அல்லது இவங்க பேசக்கூடிய வார்த்தைகளால பிரச்சனை ஏற்படுது, அல்லது கம்யூனிகேஷன் கேப் அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த விஷயம் சம்பந்தமான இதுல வந்து பிரச்சனை ஏற்படுது, அல்லது டெக்னாலஜி அப்கிரேட் இல்லாதனால பிரச்சனை வந்து ஏற்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டீம் கோஆர்டினேஷன் இல்லாதனால பிரச்சனை ஏற்படுது. இது இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். குறிப்பா இந்த ஐடி நிறுவனத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான உத்தியோக சிக்கல்கள் அப்படிங்கிறது இப்ப நடப்பு காலகட்டத்துல நம்ம நிறையவே பார்த்துக்கிட்டு வர்றோம். இதெல்லாம் ஏன் சார் ஏற்படுது? ஏன் ஒருவர், இப்ப ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க, ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே வயசு தான், ஒரே காலேஜ்ல தான் படிச்சாங்க, ஒரே இயர் பாஸ் அவுட் ஆகிறாங்க. ஆனா ஒருவர் வந்து நல்லா சம்பாதிக்கிறாரு, டெக்ன டெக்னி டெக்னாலஜில நல்லா அப்கிரேட் அப்கிரேடா சர்டிபிகேஷனா பண்ணிட்டு போறாரு. ஆனா அதே நேரத்துல இன்னொருத்தர் பாத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ஷைன் பண்ண மாட்டேங்கிறாரு. அந்த வேலை சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் வந்து டவுன் கிரேடா தான் அவர் வந்து இருக்கார். அது மட்டும் இல்லாம அவர் பேசுறது யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. அவர்கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய கம்யூனிகேஷன் கேப் வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து அவர் மேல இருக்கக்கூடிய தப்பா, அல்லது அவரால் இம்ப்ரூவ் பண்ண முடியலையா, அல்லது இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்த ஜாதக ரீதியா இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கலாம் சார். அப்ப நீங்க கேட்கலாம், சார் இதுக்கும் ஜாதகத்துக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு. ஏன் அவர் நினைச்சா வந்து சர்டிபிகேஷன் பண்ணலாமே, அவர் நினைச்சா அவருடைய பர்சனாலிட்டி ஸ்கில்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாமே, அவர் நினைச்சா அவருடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாமே, இதுக்கெல்லாம் நம்ம எதுக்கு ஜாதகம் பார்த்துக்கிட்டுன்னா அப்படி கிடையாது சார். ஆக்சுவலா அதாவது ஒருவருடைய சிந்தனை, ஒருவருடைய சூழல், ஒருவருடைய கொட குடுப்பினை அப்படிங்கிறது கிரகங்கள் வந்து டிசைட் பண்ணுது சார். நம்ம முயற்சி அப்படிங்கிறது இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. இறைவனுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது இருக்கு, அதுவும் நாம இருக்குல்ல. பட் இருந்தாலும் அந் இப்ப நடக்கக்கூடிய கால சூழல்ல இவருக்கு இதுதான் அமையணும், இவருக்கு இந்த இந்த சம்பளம் தான் கிடைக்கணும், அல்லது இந்த லிமிட்டோட தான் வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கிரகம் வந்து டிசைட் பண்ணுது. அதுதான் நம்மளுடைய விதி கொடுப்பனை, அதுதான் நம்மளுடைய மதி கொடுப்பனை. ஒருவர் போல இன்னொருவர் கிடையாது. இதுதான் ஜோதிடத்தின் அடிப்படை விதியே, இதுதான் சார். இறைவன் இறைவன் வந்து ஒரே மாதிரி நிறைய விஷயத்த வந்து படைக்க மாட்டார். அதனால ஒருவர் போல இன்னொருவர் நிச்சயமாக இருக்க மாட்டார். அப்போ ஒரு ஜாதகம் போல இன்னொரு ஜாதகம் இருக்க மாட்டார். என்னதான் ஒரே காலேஜ் பாஸ் அவுட்டு, ஒரே திக் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் இவருடைய ஸ்கில் செட் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும், இவருடைய ஸ்கில் செட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒருத்தர் டெவலப்பரா இருப்பார், இன்னொருத்தர் வந்து டெஸ்டரா இருப்பார். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏன் வந்து வேலையில வந்து சிக்கல் ஏற்படுது, ஏன் வந்து இவர் இவர் பேசினாலே ஏன் வந்து நிறைய பேத்துக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஏன் கம்யூனிகேஷன் கேப் இருக்கு, இதெல்லாம் வந்து இந்த ஒரு பதிவுல வந்து நம்ம பார்க்கலாம் சார். இப்ப பாருங்க, இப்ப உதாரணத்துக்கு ஒரு துறை எடுத்துக்கலாம் சார். ஐடி துறையை நம்ம எடுத்துக்கலாம். சாஃப்ட்வேர் துறை அப்படின்னு சொல்லக்கூடியதான பிரபலமான அந்த ஐடி துறையை எடுத்துக்கலாம். முதல்ல இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயத்துக்கு கிரகம் எது சார்? இப்ப நம்ம வந்து பேசுறோம் அப்படின்னா, இப்ப நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன், நீங்க கேக்குறீங்க, இது வந்து ஒரு கம்யூனிகேஷன் தான். எதுல இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மைக்ல பேசுறேன், நீங்க வந்து உங்களுடைய செல்போன்ல நீங்க கேக்குறீங்க, இது பூராமே பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் தான். ஆக்சுவலா நான் உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்றேன். அப்ப நான் கம்யூனிகேட் பண்றது உங்களுக்கு புரியல அப்படின்னா அந்த இடத்துல கம்யூனிகேஷன் கேப் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அல்லது நான் சரியா தான் கம்யூனிகேட் பண்றேன், உங்களால அது வந்து புரிஞ்சிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு விதமாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, முதல்ல இந்த கம்யூனிகேஷன் இது மாதிரியான விஷயத்துக்கு புரிந்து கொள்ளும் தன்மை இது மாதிரியான விஷயத்துக்கு முக்கிய காரக கிரகமே புதன் தான் சார். ஆக்சுவலா இந்த புதன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். ஒரு ஒரு இப்ப பாருங்க சார், இந்த உத்தியோகம் சம்பந்தமான விஷயத்துல சிக்கல் ஏற்படணும் அப்படின்னா முதல்ல இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது கெட்டு போயிருக்கணும் சார். இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது தான் சம்பள வேலை. இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது தான் சம்பள வேலை. அப்ப இந்த சம்பள வேலை வந்து உதாரணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அல்லது அஞ்சு ஒன்பது இந்த மாதிரியான ஒரு அமைப்புல இந்த ஆறாம் பாவம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல வந்து இந்த உத்தியோக சிக்கல் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா அந்த ஆறாம் பாவம் தான் சம்பள வேலை, சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப். அப்ப இந்த எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது சார் அங்கீகாரமற்ற தன்மை. இந்த எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது அதிகமாக உழைத்தல், ஒரு பன்னெண்டு மணி நேரம், பதினாலு மணி நேரம், பதினாறு மணி நேரம் உழைத்தல், பட் இருந்தாலும் அதுக்குண்டான அங்கீகாரம் இல்லாமல் போகுதல், அதுதான் இந்த எட்டு பன்னெண்டு. இந்த அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது வேலையற்ற தன்மை, சுத்தமா வேலையே இருக்காது, அதுதான் விஷயம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி இந்த மாதிரி நாலு எட்டு பன்னெண்டு இது வந்தாலும் இந்த நாலு அப்படிங்கிறது ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்யறது, ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்யறது. இந்த எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது என்னதான் ஒரே வேலையை இவர் வந்து திரும்ப திரும்ப செஞ்சாலும் அவருக்கு உண்டான அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை இல்லாமல் போகுதல், அதிக வேலை வாங்குதல். வெறும் பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு வா வேலை வாங்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான். இதுதான் விஷயம். இப்ப இது வந்து ஒரு அமைப்பு. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தகவல் தொடர்பு சம்பந்தமான விஷயம் நான் சொல்லியிருந்தேன், புதன் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இப்ப பாருங்க, இந்த கம்யூனிகேஷனுக்கு மூணாம் பாவம் அப்படிங்கிறதான் விஷயம். இப்ப புதன் வந்து மூணாம் பாவத்துக்கு சப்ளாடா வர்றாரு. புதன் வந்து மூணாம் பாவத்துக்கு சப்ளாடா வர்றாரு. இந்த இடம் பாருங்க, புதன் மூணாம் பாவத்துக்கு சப்ளாடா வர்றாரு. அப்படி வந்து இந்த மூணாம் பாவத்தை வளர்க்கக்கூடியதான மூணு ஏழு பதினொன்னு இந்த பாவங்களினுடைய ஒரு தொடர்புல இருக்காரு புதன். அப்ப கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு இவருக்கு. கம்யூனிகேஷன் மூலியமாக நட்பு வட்டாரங்களை உருவாக்குவார். இந்த ஏழு பதினொன்னு அப்படிங்கிறது நட்பு வட்டாரங்களை உருவாக்குதல். அது மட்டும் இல்லாம இவர் பேசினாரு, இவர் கம்யூனிகேட் பண்ணாரு அப்படின்னா நிறைய பேருக்கு பிடிக்கும். இப்ப இதே இப்படி பாருங்களேன், புதன் வந்து ரெண்டாம் பாவத்துக்கும் மூணாம் பாவத்துக்கும் உபநட்சத்திர அதிபதியா வர்றார், புத்திநாதனா வர்றார். இயக்கக்கூடிய பாவங்கள் அதே தான், மூணு ஏழு பதினொன்னா இருந்துச்சு அப்படின்னா இவருடைய பேச்சு ரெண்டு அப்படிங்கிறது பேச்சு, ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது பேச்சு அப்படின்னு அர்த்தம். அப்ப இவர் பேசக்கூடிய பேச்சு நிறைய பேருக்கு பிடிக்கும். நிறைய இந்த கம்யூனிகேஷன் மூலியமாக நிறைய பேர்த்த தன்னுடைய நண்பர்களா உருவாக்கும், நிறைய நண்பர்கள் உருவா உருவாக்குவார். கம்யூனிகேஷன்ல இவருக்கு வந்து நல்ல ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுக்கடுத்து பாருங்க இன்னொரு விஷயம் இப்படி இருக்கு. இப்ப பாருங்க ஏழு பத்து அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல எப்படி சார் இருக்கும்? புதன் வந்து ரெண்டாம் பாவத்துக்கும் மூணாம் பாவத்துக்கும் புத்திநாதனா வர்றாரு. ஏழு மற்றும் பத்தாம் பாவத்தை இயக்குறாரு. ஏழு அப்படிங்கிறது சார் தனக்கு சரிசமமான நபர்களுடன் பழகுதல். பத்து அப்படிங்கிறது கௌரவமும் கௌரவம் சார்ந்த விஷயத்துல ஈடுபடுதல். அப்ப தனக்கு சரிசமமான கௌரவமான நபர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தான் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மதிப்பா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தேவையில்லாம உளர மாட்டாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ சில பேர்லாம் பாத்தீங்கன்னா உளருவாங்க, ஓட்டவாய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாம எந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசுறோமோ அந்த விஷயத்தை பத்தி பின் பாயிண்டா பேசுவார். இதுதான் அந்த ஏழு பத்து. அதுவும் சரியான நபர். இந்த ஏழு அப்படிங்கிறது தனக்கு சமமான நபர்கள் அல்லது சரியான நபர்கள்கிட்ட பேசுவார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு ஐபோன் சம்பந்தமான ஒரு விஷயத்த பேசுறேன் அப்படின்னு வச்சுக்கிறேங்க. அந்த ஐபோன் சம்பந்தமான விஷயத்த யார்கிட்ட நான் பேசணும் அப்படின்னா ஏற்கனவே ஐபோன் வச்சிருக்கவங்க கிட்ட தான் நான் பேசணும், அல்லது ஒரு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கிட்ட தான் நான் வந்து பேசணும். பட்டன் ஃபோன் வச்சிருக்கவங்க கிட்ட நான் ஐபோனோட ஃபீச்சர்ஸ் நான் பேசுறேன்னா ஒன்றும் யூஸ் இருக்காது ஆக்சுவலாக அந்த இடத்துல. அதுதான் விஷயம். இப்போ இந்த ஏழு பத்து அப்படிங்கிறது தனக்கு சமமான நபர்கள், என்ன பேசுறோமோ அந்த டீட்டெயில்ஸ் உள்ள நபர்கள் கிட்ட தான் இவர் கம்யூனிகேட் பண்ணுவார். அப்ப இந்த புதன் வந்து நிச்சயமா நல்லா இருக்கும். இப்ப அதே நேரத்துல புதன் வந்து கெட்டு போயிட்டார் சார். புதன் வந்து கெட்டு போயிட்டார். இங்க பாருங்க, ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு இப்ப புதன் வந்து ரெண்டாம் பாவத்துக்கு மூணாம் பாவத்துக்கு சப்ளாடா வந்து இந்த பாவங்களை இயக்குறார். ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற பாவம். இந்த இடத்துல என்ன சார் நடக்கும்? இவர் பேசினாலே மற்றவங்க வந்து எரிஞ்சு, அதாவது ஏண்டா இவன் ஏண்டா இவர் வந்து நம்மகிட்ட பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி தோணும். இவர் பேசுறது யாருக்குமே பிடிக்காது, யாருக்குமே பிடிக்காது. பேச்சுல பாத்தீங்கன்னா பொய் கலந்து பேசுவார். எட்டு அப்படிங்கிறது பொய், பொய் கலந்து பேசுவார். மூணாம் பாவம் கம்யூனிகேஷன், கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயத்துல நிறைய சிக்கல் இருக்கும். சரிவர கம்யூனிகேட் பண்ண மாட்டார். இப்ப ஒரு விஷயம் வந்து தெளிவா கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா தான் என்ன நினைக்கிறோமோ கரெக்டா வந்து சொல்லணும். அதை சொல்ல மாட்டார், பார்ட் பை பார்ட்டா சொல்லுவார். அது மாதிரியான ஒரு அமைப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாத்தி சொல்லுவார். இப்ப நான் வந்து இவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன்னா இவர் இன்னொரு தடவை சொல்லும் போது அப்படியே மாத்தி பேசுவார். அது மாதிரியான ஒரு அமைப்பு. இதான் இந்த புதன் கெட்டு போயிருந்தா தகவல் தொடர்பு சம்பந்தமான விஷயத்துல சிக்கல் ஏற்படும். இதோட சேர்த்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவமும் கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா, ஆறாம் பாவமும் இதே மாதிரி ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு இருந்து கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல இவருக்கு உத்தியோக சிக்கல்கள் நிச்சயமாக ஏற்படும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நடப்பு திசை நடப்பு புத்தி ரெண்டுமே வந்து கெட்டு போயிருக்கும். இப்ப பாருங்க, தசாநாதன் திசை வந்து ரெண்டு மற்றும் எட்டாம் பாவங்களை இயக்குறாரு. புத்திநாதன் பாருங்க, புத்திநாதன் வந்து மூணு ஆறு பன்னெண்டை வந்து இயக்குறாரு. திசை வந்து ரெண்டு எட்டை இயக்குறாரு. புத்திநாதன் மூணு ஆறு பன்னெண்டை இயக்குறாரு. இப்ப இந்த இடத்துல பிரதானமா எது சார் வேலை செய்யும்? திசைக்கு சாதகமாக இருக்கக்கூடியதான ஆறு பன்னெண்டு புத்தி வச்சிருக்காரு. அப்ப இந்த எட்டா ரெண்டு எட்டாம் பாவத்தை சப்போர்ட் பண்ணக்கூடியதான ஆறு பன்னெண்டு இருக்கு. அப்ப பிரதானமாக இந்த திசை இந்த புத்தி காலகட்டத்துல இந்த பாவங்கள் தான் இவருக்கு வந்து செயல்படும். அப்ப இதோட பாத்தீங்கன்னா புத்திநாதன் தசாநாதன் இருந்து ஆறாம் பாவமும் புதனும் வீக்கா போயிருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அந்த காலகட்டத்துல இவருக்கு வேலை சம்பந்தமான உத்தியோகம் சம்பந்தமான சிக்கல்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவத்தையும் நம்ம வந்து கணக்குல எடுத்துக்கணும். பத்தாம் பாவம் அப்படிங்கிறது பொதுவான ஒரு கௌரவம், பொதுவான ஒரு தொழில். பத்தாம் பாவமும் இவருக்கு வந்து கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா பத்தாம் பாவம் அஞ்சு ஒன்பது இயக்குறார், விதி கொடுப்பனையாக இருக்காரு. இந்த மாதிரியான சூழல்ல நிச்சயமா இவரால ஒரே இடத்துல வேலைக்கு இருக்க முடியாது. நிறைய கெட்ட பேரை வந்து சம்பாதிப்பார். தன்னுடைய உயர் அதிகாரிகள் மூலமாக நிறைய கெட்ட பேரை சம்பாதிப்பாரு. சக நண்பர்கள், தன்னுடைய வேலை பார்க்கக்கூடிய சக நண்பர்கள் மூலியமா நிறைய கெட்ட பேரை சம்பாதிப்பாரு. அதனால பாத்தீங்கன்னா உத்தியோக சிக்கல்கள் ஈஸியா வந்து இவருக்கு ஏற்படும்.
அப்போ இந்த மாதிரியான ஜாதகங்களை நம்ம பார்த்து தான் கொஞ்சம் வந்து ஹேண்டில் பண்ணணும் சார். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய காலகட்டமாக இருக்கு. அதனால நீங்க தேவையில்லாம ஒரு சில விஷயத்த வந்து பேசாதீங்க. அதாவது தேவையில்லாம பார்த்தீங்க அப்படின்னா சண்டை போடாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் வந்து நம்ம சொல்லணும். அப்ப இது எப்போ சார் மாறும் அப்படின்னா, அந்த புத்தி மாறுச்சுன்னா சில விஷயங்கள் வந்து மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப எப்போ அந்த புத்தி மாறும் அப்படிங்கிறது இவருடைய ஜாதகத்தை கணிச்சு நம்ம சொன்னோம் அப்படின்னா அது கரெக்டா இருக்கும். இப்ப இந்த காலகட்டத்துல எப்படி நடந்துக்கணும், எந்த விஷயத்துல நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், அல்லது இப்ப இந்த காலகட்டம் வேற சில விஷயத்துக்கு நன்மை பெ பெயர்க்குமா? உதாரணத்துக்கு ஒரு சர்டிபிகேஷன் பண்ணா நன்மை பெயர்க்குமா, வே கம்பெனி மாறினா நன்மை பெயர்க்குமா? இப்ப நிறைய விஷயங்களை பார்க்கணும், கிரகத்தை பார்க்கணும், அந்தரத்தை பார்க்கணும், புத்திகளை பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பாவங்களினுடைய இயக்கம், கிரகங்களினுடைய இயக்கம், தசா புத்திகளினுடைய இயக்கம், இது எல்லாமே பார்த்து தான் ஒரு ஜாதகருக்கு ப்ரெடிக்ஷன் அப்படிங்கறத நம்ம கொடுக்கணும் சார். வெறும் வந்து கிரகம் வந்து இங்க இருக்கு, நீச்சமா இருக்கு, குருவோட பார்வை இருக்கு, குரு பலன் கிடைச்சிருச்சு, கோச்சாரத்துல செவ்வாய் அங்கிருந்து இங்க வந்துருச்சு, தாவிருச்சு தவளை மாதிரி, இதெல்லாம் வந்து பலனே கிடையாது. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா நீங்க தான் தலையில மண்ணள்ளி போறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப தெளிவா வந்து ஒரு ஜாதகரை ஐ மீன் ஒரு ஜாதகத்தை எடுத்து உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி என்ன, உங்களுடைய பலன் என்ன, லக்ன பலன் என்ன, கொடுப்பனை என்ன, அதை முத ஆராய்ங்க. அதுக்கடுத்து இப்ப நடப்பு தசாபுத்தி என்ன, உங்களுக்கு விதிச்சது என்ன, உங்களுக்கு எது கிடைக்கும் எது கிடைக்காது, இதெல்லாம் வந்து பார்க்கணும். இப்ப நம்ம KP astrology மூலியமாக தெளிவான முறையில ஒரு டிகிரி வைஸா ஒரு ஜாதகத்தை கணிச்சோம் அப்படின்னா தெளிவா நம்ம இந்த மாதிரி விஷயத்த பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோஸை பாருங்க. இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தகவல் வந்து உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், அல்லது வந்து career guidance, higher education, marriage matching, relationship problem இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க, தொடர்ந்து பேசலாம். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட இந்த KP அஸ்ட்ராலஜியை ஒரு கிளாஸாக படிக்கணும், ஜூம் கிளாஸ் மூலியமா படிக்கணும் அப்படின்னாலும் தொடர்பு கொள்ளுங்க. நான் கிளாஸ் எடுக்கிறேன், தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.